guruve saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற mahaan பேர் சிவப்பிரகாச சுவாமிகள். இவர் பிறந்தது காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்தில் குமாரசாமி தேசிகர் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேலையான்னு ஒருத்தர் உண்டு, கருணை பிரகாசர்னு உண்டு, அப்புறம் ஒரு பெண் குழந்தை உண்டு. இவருக்கு பிறகு 3 பேர். இவர் தான் முதல்ல பிறந்தவர் சிவப்பிரகாச சுவாமிகள். இவரோட காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை பெற்று பல திருத்தலங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணினார். பல இடங்களுக்கு பயணிச்சார். சிதம்பரம் போனார், viruthachalam போனார், திருவண்ணாமலைக்கு போனார், பல இடங்களுக்கு தரிசனம் பண்ணினார். திருவண்ணாமலையில் தெற்கு தெருவில் ஒரு மடத்தில் சில காலம் தங்கினார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு துறவியை, ஒரு சன்னியாசியை சரண் புகுந்து அவரது அருளோடு சோனாச்சலமாலை அப்படின்னு அண்ணாமலையாரை பற்றி 100 பாடல்கள் பாடினார் சிவப்பிரகாச சுவாமிகள். இவர் பல இடங்களுக்கு யாத்திரை பண்ணினார். ஒரு சன்னியாசிக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா பற்று என்பது இல்லாமல் இருக்கணும். எதன் மேலும் பற்று இருக்கக்கூடாது. அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, தங்குற இடமாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, எதன் மேலும் பற்று இருக்கக்கூடாது. இந்த சாப்பாட்டில் இது சேர்ந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னா சன்னியாசி கிடையாது. என்ன கிடைக்கிறதோ சாப்பிடணும், என்ன நமக்கு வருகிறதோ அதை அணிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்துல உறங்குவதற்கு தங்குவதற்கு நமக்கு இடம் கிடைச்சிருக்கோ அங்கதான் தங்கணும். அப்படிதான் வாழ்ந்தார் இவர். அதனாலதான் சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா இவர்களுக்கு இலக்குங்கிறது கிடையாது. நம்மலாம் ஒரு இடத்துக்கு போனால் ஏதோ ஒரு எய்ம் இருக்கும் நமக்கு. இவங்க கிடையாது. இப்படி போவாங்க, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, போயிட்டே இருப்பாங்க. என்ன ஆகுது, viruthachalam த்தில் கொஞ்ச நாள் தங்குறார். viruthachalam த்தில் இருக்கும்போது manimutharu அப்படிங்கிற நதி ரொம்ப ஃபேமஸ், அங்கே பிரபலம். அங்கே ஒரு முக்கியமான தீர்த்தம், புனிதமான தீர்த்தம். அந்த manimutharu நதியில நீராடி விட்டு போய் கோவிலுக்குள்ள போய் இறைவனை தரிசனம் பண்ணுவார் விருத்தகிரீஸ்வரர். ஒரு நாளைக்கு அப்படி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார், வெளியில வந்துட்டு இருக்கார். நல்ல வெயில் ஆரம்பிச்சாச்சு. நடந்து வந்து கொண்டிருக்கிற போது ஒரு தோப்பு, வழியில ஒரு தோப்பு, மான் தோப்பு காணப்படுகிறது. கொஞ்சம் நிழல்லாம் இருக்கு, மாமரங்கள் அடர்த்தியாக காணப்படுகிறது. அங்க கொஞ்சம் நிழலா இருக்கு. அதுக்குள்ள வந்து கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு உள்ள வர்றார்.
உள்ள வந்து ஒரு இடத்துல இவர் உட்காரலான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு மாம்பழம் விழுந்திருக்கு. ஒரு மாம்பழம் கீழே இருக்கு. மாம்பழத்தை பார்த்த உடனே இந்த மாம்பழத்தை சாப்பிடலாமே, நமக்கும் கொஞ்சம் அசதியா இருக்கே அப்படின்னு அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிடுகிறார். இந்த காட்சியை அந்த தோட்டக்காரன் பார்த்து விட்டான். இந்த தோட்டம் ஒருத்தனோட தோட்டம் இல்லையா, இவர் அந்த தோட்டத்தில் தான் வந்து உட்காந்துருக்கார், ஓய்வெடுக்கலான்னு உட்காந்துருக்கார். தோட்டக்காரன் பார்த்துட்டான். வேகமாக வந்து, என்ன மாம்பழத்தை பறிச்சு நீ தின்ற, நீ யாரோ நீயோ யார் நீ அப்படின்னு விசாரிச்சு அவருக்கு அடி அடின்னு அடிச்சிட்டான். யார? சிவப்பிரகாச சுவாமிகள். ஒரு சன்னியாசிகளை எந்த ஒரு காலத்திலும் நாம் தண்டிக்கலாகாது. அவங்களுக்கு நம்மால முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யணும், நம்மால முடியலையா கும்பிட்டுட்டு அவங்கள அனுப்பிச்சிடணும். அவர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது. இவ்வளவு பெரிய மாந்தோப்புல ஒரே ஒரு மாம்பழத்தை, அதுவும் கீழே கிடந்த மாம்பழத்தை எடுத்து அவர் சாப்பிட்ருக்கார். அந்த தோட்டக்காரன் கோபம் வந்து அடித்த உடனே இந்த சன்னியாசி அடுத்து என்ன பண்ணினார் தெரியுமா? ஒரு துறவிக்கு வந்து கோபம்ங்கிறது வராது, ஆனால் எந்த நேரத்தில் பொறுமையை இழப்பார்னு சொல்ல முடியாது. இவர் என்ன பண்றாராம், இந்த தோட்டக்காரன் அடிச்ச உடனே அவன் மீது aram பாடினார். அறம்பாடுதல் அப்படின்னு ஒன்று உண்டு. அறம்பாடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னை யாரான ஒருத்தர் அவமானப்படுத்திட்டார், தனக்கு ஒரு அநீதி இழைச்சிட்டார் அப்படின்னா, யாரு அநீதி இழைச்சார்களோ அவர்கள் மீது, அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது அறம்பாடுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கவிஞர் aram பாடினார் அப்படின்னா அது பலித்து விடும். அதுக்கேற்ற தகுதிகள் இருக்கணும், அந்த கவிஞருக்கு அந்த தகுதிகள் இருக்கணும். எல்லாரும் aram பாடினா பலிச்சிடாது. ஒரு தெய்வ பக்தி இதெல்லாம் இருக்கணும். இவர் என்ன பண்றார், அவர் மேல aram பாடுறாராம். மாங்கனிக்காக என்னை அடித்த மாபாவி அப்படின்னு அவன் மீது aram பாடின உடனே சுருண்டு விழுந்துட்டானான் அந்த தோட்டக்காரன். அப்படின்னா இப்ப நம்ம சொல்ற வாக்கு பலிக்கிறது அப்படின்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தால்தான் நாம் சொல்பவை அனைத்தும் பலிக்கும். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் கோவில்ல பிரார்த்தனைகளை வைக்கிறாங்க. நல்லா வந்துட்டு இருக்கிற ஒருத்தனை பார்த்து பலரும் சாபம் இடுகிறார்கள். அதெல்லாம் பலிக்குதா? பலிக்கணும்னா நமக்கு அந்த சக்தி இருக்கணும். இவருக்கு இப்படி ஆறுது. இதே போல இவர் யாத்திரை ஒரு தடவை திருநெல்வேலி பக்கம் போறார்.
தாமிரபரணி கரை ஓரமாக தருமை ஆதீனத்தினுடைய ஒரு மடம், தருமபுர ஆதீனம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு ஆதீனம். அங்கே ஒரு தம்பிரான் சுவாமிகள், velli ambala swamigal அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் பேர் velli ambala swamigal. அவர்லாம் தமிழில் வந்து பெரிய பண்டிதர். இவருக்கு என்ன ஆசை, இவருக்கு சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு இவரை பற்றி கேள்விப்பட்டு, இவர் தமிழில் மிகுந்த புலமை கொண்டவராக காணப்படுகிறார், இவர்கிட்ட நம்ம தமிழை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம், தமிழில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இவர்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட போயிட்டு, இந்த வெள்ளியம்பல சுவாமிகள் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறாராம். என்ன சொல்கிறார்? இது போல் எனக்கு தமிழ்லாம் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் தான் எனக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற. இப்போ எந்த இடத்துக்கு நம்ம போய் ஏதான ஒன்று கற்றுக்கணும், ஏதான ஒன்று கோர்ஸ் சேர்றோம் அப்படின்னா முதல்ல நமக்கு எந்த அளவுக்கு அதில் ஒரு புலமை இருக்குது, ஒரு அறிவு இருக்குன்னு பார்ப்பாங்க இல்லையா? இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் இன்றைக்கி சொல்கிறோம், ஒரு நீட் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அந்த உயர்கல்வி நாம் பெறுவதற்கு தகுதியுடையவர் தானா அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு தேர்வு அது. இந்த வெள்ளியம்பல சுவாமிகள் என்ன பண்ணுறார், இவர் சொன்ன உடனே அவர் வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறார். என்ன டெஸ்ட் வைக்கிறார்னா, நீ வந்து ஒரு வெண்பா ஒரு பாட்டு எழுதணும். யார்? வெள்ளியம்பல சுவாமிகள் சிவப்பிரகாச சுவாமிகள் கிட்ட சொல்றார், நீ வந்து ஒரு பாடல் எழுதணும், அந்த பாடல் கூங்கிற எழுத்துல ஆரம்பிக்கணும். காணா வரிசையில கூ, இந்த கூல ஆரம்பிச்சு கூல முடியணும். அந்த பாடலுக்கு நடுப்புற ஊருடையான், ஊர் சொல்றோம் இல்லையா, கும்பகோணம் தஞ்சாவூர் ஊர், அந்த ஊருடையான் அப்படிங்கிற வார்த்தை அங்க வரணும் அப்படின்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். அடுத்த கணமே அந்த பாடலை எழுதிடுறார். அந்த பாடலை எழுதிடுறார், சொல்லிடுறார். ஒரு வெண்பா சொல்றார், கூல ஆரம்பிச்சு கூல முடியுது, நடுப்புற ஊருடையான்னு வருது. இந்த வெள்ளியம்பல சுவாமிகள் ஆச்சரியத்தோட பார்க்கிறார். அவர் ஆச்சரியத்தோட பார்த்து என்ன சொல்றாராம், என்னப்பா நீ இவ்வளோ புலமை கொண்டவனாக இருக்கிறாய், நீ வந்து எனக்கு தமிழ் கற்றுக்கொடுன்னு நீ வந்து எங்கிட்ட சொல்றியே, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கேப்பா, உங்ககிட்ட நிறைய விஷயம் இருக்கே, அப்படின்னு அவர் சொல்றாராம். அப்படின்னா பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு தகுதியும் திறமையும் இருந்து தன்னை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவர்களுக்குத்தான் எல்லாமே சுலபமாக வாய்க்கும். நம்மெல்லாம் இன்னைக்கு பார்த்தோன்னா அறகுறையா ஏதானு ஒன்றை படிச்சுட்டு நான் தான் பெரிய ஆள், என்னை விட அதிகம் படித்தவங்க யாரும் இல்லைன்னு நம்ம ஒரு காலரை தூக்கி விட்டுட்டு நடக்கிறதுனால தான் நமக்கு சில சறுக்கல்கள். எத்தனை படித்தாலும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் சுவாமிகளுக்கு, சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு இருந்தது. எந்த ஒரு குருவை நாம் அடைந்தாலுமே அந்த குருவுக்கு குரு காணிக்கை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு காணிக்கை கொடுக்கணும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு வைத்தியத்திற்காக போகிறோம், என்னத்தான் தெரிஞ்ச டாக்டர் அப்படின்னாலும் சார் பரவாயில்ல சார் பணம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படியே வந்துடக்கூடாது. அவருக்கு ஒரு தொகையை கொடுக்கணும், ஏதோ குறைஞ்சபட்சம் ஒரு தொகையை கொடுக்கணும். ஏன்னா ஒரு சிகிச்சை, ஒரு மருத்துவத்தை இலவசமாக நாம் பெற்றுக்கொண்டால் அதில் பலன் இருக்காது. ஒரு கல்வி கற்கிறோம், ஒரு இடத்துல பாடம் படிக்கிறோம் அப்படின்னா அந்த குருநாதருக்கு கொடுக்கணும், காணிக்க கொடுக்கணும். இலவசமாக ஒரு கல்வியை பெறலாகாது, அதனால பலன் கிடையாது. அதனால என்ன பண்றார், ஒரு குருவிடம் சேருகிறார். ஒரு குருவிடம் சீடனாக சேருகிற போது அந்த குருநாதருக்கு காணிக்கை தர வேண்டும் என்பதற்காக வழிச்செலவுக்காக தான் பெற்ற தொகை முழுவதையும் அவரது காலடியிலே சமர்ப்பிக்கிறார். இதை நீங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற. அப்ப சொல்றார் velli ambala swamigal, அப்பா எனக்கு குரு காணிக்க தரணும்னு உனக்கு ஆசை இருக்கா அப்படிங்கிறார். ஆமா, அதனால தான் இதை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறார். எனக்கு இந்த தொகை வேண்டாம், நீ குரு காணிக்கை எனக்கு கொடு, ஆனா இந்த தொகை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். என்னடா அது குரு காணிக்க வேணுங்கிறார், இந்த தொகை வேணான்னு சொல்றார், வேற என்னத்தை நம்ம கொடுக்க முடியும், வேற என்ன நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சிவப்பிரகாச சுவாமிகள் யோசிக்கிறார். அதன் பிறகு velli ambala swamigal சொல்றாராம், அப்பா நீ என்ன குரு காணிக்கை கொடுக்க வேண்டும்ங்கிறத நானே சொல்றேன். உன்னிடம் அபாரமான தமிழ் புலமை காணப்படுகிறது. உங்ககிட்ட நல்ல தமிழ் புலமை இருக்கு. இங்கே திருச்செந்தூர்ல ஒரு புலவன் இருக்கான். அவனுடைய பெயரே அகங்கார புலவன்னு பேரு. அவனுக்கு என்ன அதிகம் இருக்கு? அகங்காரம் அதிகம் இருக்கு. அது ஒரு படத்துல வரும், புலமையும் வறுமையும் சேர்ந்தே வருவதுன்னு இருக்கும். புலமையும் வறுமையும் மட்டுமல்ல, சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா புலமையும் அகங்காரமும் சேர்ந்தே வருவது. கொஞ்சம் அதிகம் படிச்சுட்டோம், ஒரு விஷயத்துல நமக்கு அதிக ஞானம் இருக்குன்னா என்ன வரும்? அகங்காரமும் சேர்ந்து விடும். அந்த அகங்காரம் எந்த ஒரு இடத்தில் வந்தாலுமே அதுல ஒரு பரிபூரணம் இருக்காது, அது மிளிராது, அதுல பிரகாசம் இருக்காது.
இது சொல்றார் velli ambala swamigal, இங்க அகங்கார புலவன்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தி, தன்னை விட யாருமே பெரிய புலவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர். நீ என்ன பண்ணணும், அவரை ஒரு போட்டியில நீ வெல்லணும், அவரை நீ பார்க்கணும். திருச்செந்தூர்ல இருக்க நீ அவரோடு போட்டியிட்டு அந்த போட்டியில் நீ வென்று அவரை அடிமை ஆக்க வேண்டும். அப்படி ஆக்கினா இதுதான் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிற. அதாவது எந்த ஒரு இடத்துலையுமே அகங்காரம், திமிரு, மமதை, செருக்கு இது வரவே கூடாது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற பல சம்பவங்களுக்கு காரணமே அகங்காரம், திமிர் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஒரு சாதாரணமான ஒரு வீட்டை எடுத்தாலுமே சரி, ஒரு அலுவலகத்தை எடுத்தாலுமே சரி, உன்னை விட நான் அதிகம் வேலை செய்கிறேன், உன்னை விட எனக்கு அதிக திறமை இருக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? ரொம்ப அமைதியாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு அகங்காரம் வருகிறது. ஒரு புலவருக்கு அகங்காரம் வந்தால் அதை கட்டுப்படுத்த முடியாது. என்னை விட யார் ஆளு? நம்ம வில்லிபுத்தூரார் இதே கதை தான் பார்த்தோம். சமீபத்தில் வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படிங்கிறவர் பார்த்தோம். என்னை விட பெரிய புலவனே கிடையாது அப்படின்னு இருந்தவரை அருணகிரிநாதர் அடக்கினார். அதே போல இந்த திருச்செந்தூர்ல இருக்கிற அகங்கார புலவனை இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் அடக்கினாரா? அகங்காரம் அப்படிங்கிறது நமக்கு கூடவே கூடாதுன்னு பார்த்தோம். அந்த அகங்காரம் இருக்கக்கூடிய மனிதர்களது முகத்தை பார்த்தாலே அந்த திமிரு எல்லாமே தெரியும். அந்த கண்ணு, முகம், தோரணை எல்லாமே பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த புலவர் இப்படிதான் வர்றார். அவரை பார்த்த உடனே சிவப்பிரகாச சுவாமிகள் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்கிட்ட சொல்றார், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சுக்கலாமா அப்படிங்கிறார். ஒரு பெரிய அந்த மாதிரி அகங்கார புலவற்றை போயிட்டு ஒரு சாதாரணமான ஆள் இப்படி கேட்டால் அவருக்கு எப்படி இருக்கும்? இந்த சிவப்பிரகாச சுவாமிகளை ரொம்ப சாதாரணமானவர் நினைச்சு என்னிடம் வருகிறாய போட்டிக்கு தாராளமாக அப்படிங்கிற. அப்ப சிவப்பிரகாச சுவாமிகள் சொல்றார், நிரோட்டக யமக அந்தாதியில பாடல்கள் பாடணும். நிரோட்டக யமக அந்தாதி. இதுக்கு அந்த காலத்துல பாருங்க, நம்மெல்லாம் தமிழ் தமிழ்னு சொல்றோமே தவிர தமிழ்ல இருக்கிற சிறப்புகள் நம்ம அத்தனை பேருக்கும் தெரியறது அப்படின்னா பல பேருக்கு தெரியல.
எப்படியெல்லாம் பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அந்தாதி அப்படின்னா ஒரு பாடலுடைய கடைசி வார்த்தை அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையாக வருவது அந்தாதி. நீங்க அபிராமி அந்தாதி பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதியில ஒரு பாடல் முடிந்தவுடனே கடைசியில இருக்கிற வார்த்தை அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையாக இருக்கும். நிரோட்டக யமக அந்தாதியில இது அந்தாதிக்கான விளக்கம். யமக அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு என்ன விளக்கம்னா ஒரே சொல் பலமுறை வரும் அந்த பாடல்ல, ஒரே சொல் பலமுறை வரும், ஆனா வெவ்வேறு அர்த்தங்களை கொடுக்குமா. எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஒரு வார்த்தை வாயின்னு வச்சுங்களேன், வாயினா மனிதனுடைய ஒரு உறுப்புன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வாய்க்கு வேற தானே பொருள் தெரியுமா? சட்டு நமக்கு தெரியாது. வாயினா வேற என்ன அர்த்தம் நம்மளாம் யோசிப்போம். ஆனால் அந்த பாடல் பாடணும், ஒரே வார்த்தை வெவ்வேறு இடங்களில் பயன்படும், வெவ்வேறு அர்த்தத்தை கொடுக்கும். ரைட்டு. அந்தாதி யமக. இந்த நிரோட்டக அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு என்னன்னா இதில் வர எந்த வார்த்தையும் உதடுகள் ஒட்டக்கூடாதாம். உதடுகள் ஒட்டக்கூடாதாம். இப்போ அம்மா அம்மா அப்படின்னா உதடு ஒட்டும். வேற ஏதாவது வார்த்தை உதடு ஒட்டாத வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் உண்டு. சில வார்த்தைகளுக்கு உதடுகள் ஒட்டாது. உதடு ஒட்டாத வார்த்தைகள் இருக்கணும் அந்த பாடல்ல. ஒரே வார்த்தை வெவ்வேறு இடத்துல வரணும், வெவ்வேறு பொருள் வரணும். அந்தாதி கடைசி வார்த்தை அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையா இருக்கணும். 30 பாடல்கள் பாட வேண்டும். யாரு? சிவப்பிரகாச சுவாமிகள் சொல்ற 30 பாடல் பாடணும். அப்படி பாடி முடிச்சாச்சு ஒருத்தர் அப்படின்னா, யார் முதலில் பாடி முடிக்கிறார்களோ அவருக்கு தோற்றவர் அடிமையாக வேண்டும் அப்படிங்கிறார். எதுக்காக அதை சொல்றார்? velli ambala swamigal தருமை ஆதீனத்துடைய தம்பிரான் அந்த velli ambala சுவாமிகளுக்கு குரு காணிக்கை கொடுக்கணும். அவர் குரு காணிக்கை என்ன கேட்டார்? திருச்செந்தூர்ல ஒரு அகங்கார புலவன் இருக்கான், அவனை நீ தோற்கடிக்கணும், அதுதான் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய குரு காணிக்கைன்னு சொல்லியிருக்கார். அதற்காக என்ன பண்றார்? இவரை ஒரு போட்டிக்கு அழைக்கிறார், போட்டிக்கு அழைக்கிறார். அந்த அகங்கார புலவரும் சம்மதிக்கிறார். சம்மதிச்சு பாடல்கள் ஆரம்பிக்கலான்னா அவருக்கு வரல. யாரு? அகங்கார புலவருக்கு வரல. ஆனா இவர் என்ன பண்றார்? பாடல்களை ரொம்ப சரளமாக பாடுகிறார். எல்லாம் இறையருள். ஒரு கலை நமக்கு கிடைக்கிறது, ஒரு கலை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா நாம படிச்சு நாம கற்று தேர்ந்து இதை கொடுத்தோங்கிறது கிடையாது, இறைவனுடைய அருள்.
ஒரு நாட்டியம் கிடைக்கிறது, ஒரு பொண்ணு நாட்டியம் ஆடுறான்னா பகவானுடைய அருள். ஒருத்தர் நல்லா பாடுறார், பகவானுடைய அருள். என்னத்தான் நம்ம கற்றுக்கிட்டாலும் பாடினாலும் பேசுகிற போது பாடுகிற போது அந்த மேடையில் நமக்கு தொண்டை மக்கர் பண்ணாமல் இருக்கணும். தொண்டை கொஞ்சம் பிசுறு தட்டி போச்சு அப்படின்னா பாட முடியாது. அப்படின்னா யாருடைய அருள் வேணும்? கடவுளுடைய அருள் வேணும். இங்கே பாருங்க, 30 பாடல்களை நிரோட்டக யமக அந்தாதி முறைப்படி சரளமாக பாடி முடிக்கிறார். யாரு? சிவப்பிரகாச சுவாமிகள். அகங்கார புலவர் முடியல, தோற்றுவிட்டார். தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார், அடிமையும் ஆகிவிட்டார். இந்த குரு காணிக்கையை velli ambala சுவாமிகளிடம் கொடுக்கிறார். அகங்காரம் அழிந்து அந்த அகங்கார புலவர் சரணடைகிறார் சிவப்பிரகாச சுவாமிகளிடம். அகங்காரம் முடிஞ்சு போச்சு, ஒழிஞ்சு போச்சு. அதை சமர்ப்பிக்கிறார். இவர் தன்னோட கடைசி காலத்துல பாண்டிச்சேரியில வெள்ளியனூருக்கு பக்கத்துல நல்லாற்றூர் அப்படிங்கிற இடம், அங்கத்தான் தங்குற. இதுக்கு முன்னாடி அந்த தம்பிரான் சுவாமிகள் என்ன சொல்றார்? இவர் எழுதின ஒரு பாடல்ல சிவபெருமான் அப்படின்னா நடராஜர் சிதம்பரம் என்று சொன்ன காரணத்தினால சில காலம் தாங்கள் சிதம்பரத்தில் தங்கியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். இது போல பல இடங்கள்ல இருக்கார். கடைசியா இங்க வர இந்த பாண்டிச்சேரியில நல்லாற்றூர் அப்படிங்கிற இடத்துல தங்கி இருக்கின்ற காலத்துல தினமும் விடிகார்த்தால 3 மணிக்கு எழுந்திருப்பாராம். 3 மணிக்கு எழுந்து எங்க போவார்? அந்த வெள்ளியனூர்ல ஒரு நதி, அந்த நதியில நீராடுவார். அந்த நதியில நீராடி முடிச்சு இங்க திரும்ப வருவார். இந்த பாண்டிச்சேரியிலேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நல்லாற்றூர் அப்படிங்கிற இடம் இருக்கு. இந்த நல்லாற்றூர்ல தங்கியிருக்கிற காலத்துல ஒரு shivan கோவில் இந்த திருத்தலத்துல உண்டு. அந்த shivan கோவில்ல ஒரு நுணா மரம், shivan கோவிலுக்கு வெளியில ஒரு நுணா மரம், ஒரு மரம் உண்டு. பல விருட்சங்கள்ல நுணா மரம்னு சொல்லுவோம். அந்த நுணாமரத்தின் கீழே பெரும்பகுதி காலம் தவம் இருப்பார். அங்கதான் தவம் இருப்பார். அங்க தவம் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தன்னால் என்ன செய்ய முடியுமோ அவர்களது பிடிகளை அகற்றுவார். கடைசி வரைக்கும் அந்த நுணாமரத்தின் கீழே தான் சுவாமிகள் பெரும் பகுதி தவம் இருப்பாராம் இந்த சிவப்பிரகாச சுவாமிகள்.
இவருடைய கடைசி காலம் நெருங்குகிற போது இதே இடத்திலேயே, எந்த இடத்துல தவம் புரிந்தாரோ அந்த இடத்திலேயே சுவாமிகள் சமாதி ஆனாராம். பாருங்க, எங்க பிறந்து எங்கெல்லாம் பயணித்து பல மகான்களின் அருளையும் பெற்று கடைசி காலத்துல இந்த நல்லாற்றூர் அப்படிங்கிற இடத்துல சமாதி ஆகி இருக்கிறார் சிவப்பிரகாச சுவாமிகள். அதாவது குருமகானுடைய அருள் நமக்கு கிடைத்தால்தான் இந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு தெளிவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு குருமார்களும் விலக்கு அல்ல. நம்ம சொல்றோம் இல்லையா, எவ்வளவு நம்ம படிச்சாலுமே, எவ்வளவு விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டாலுமே, நாம படிக்க வேண்டியது இன்னும் இருக்குன்னு சொல்றோம், நாம தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னும் இருக்குன்னு சொல்றோம். எத்தனையோ திருத்தலங்களுக்கு போனார் சிவப்பிரகாச சுவாமிகள். ஆனால் இவருடைய கடைசி காலம் எங்கன்னு எழுதி வச்சிருக்கு, பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. இந்த பாண்டிச்சேரிக்கு பார்த்தாலுமே புதுவையில பார்த்தாலுமே எண்ணற்ற மகான்களின் சமாதிகள் காணப்படுகின்றன. இந்த இடத்துல இவருடைய சமாதியும் காணப்படுகிறது. வாழ்க்கையில நாம என்ன பண்ணணும்? நல்ல வாழ்க்கை வாழ்ந்து நம்மால 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும்னா நல்லது செஞ்சு இந்த ஜீவனோ எங்க கரைக்கணுமோ கரைச்சிட்டு நமது ஆன்மா இறைவனது திருவடிகளை அடைய வேண்டும். அதுதான் நம்ம அத்தனை பேருடைய குறிக்கோள். நம்ம அத்தனை பேருக்கும் அதுதான் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை செய்யணும் அப்படின்னா நமக்கு எப்படி தோணும்? நாம் எப்படி செய்ய முடியும்? அதற்கு யாரான ஒருத்தர் வேணும் இல்லையா? ஒரு குழந்தை 5 வயசானா ஒரு வகுப்புல கொண்டு போடுறோம். ஒரு பாடம் தெரியணும், வகுப்புல கலந்து கொண்டு பாடங்களை கற்றால்தான் இந்த குழந்தை மேலே வர முடியுங்கிறதுக்காக ஒரு வகுப்புல போடுறோம். வாழ்க்கை அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துல நமக்கு யார் வகுப்புகள் எடுக்க முடியும்? மகான்கள் தான் எடுக்க முடியும், குருமார்கள் தான் எடுக்க முடியும். அந்த குருமார்களின் அனுகிரகம் நமக்கு கிடைத்தால்தான் அந்த வகுப்பறையில் நாம் தேர்ச்சி பெற முடியும். அப்பத்தான் நமக்கு முக்தி என்கிற மோட்ச சாம்ராஜ்யமானது நமக்கு அப்பத்தான் கிடைக்கும். இதைத்தான் அத்தனை மகான்களும் நமக்கு வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள். இந்த பாரத தேசத்துல எந்த பகுதியை பார்த்தாலுமே, எந்த கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் ஒரு மகானது சமாதியானது நிச்சயம் காணப்படும். மகானது சமாதியே இல்லாத ஊர்னு நீங்க பாருங்க, கிடையாது, இருக்காது.
கோவில் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் அந்த ஊரில் ஒரு மகானது சமாதி இருக்கும், நமக்கு தெரியாமல் வேண்டுமானால் இருக்கலாம். அப்படித்தான் மகான்கள் தேசம் முழுக்க பயணம் செய்து தங்களது காலத்தில் பலருக்கும் நல்ல விஷயத்தை சொல்லி ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஆணவம், அகங்காரம், செருக்கு, கோபம் இவற்றையெல்லாம் அடக்கி கடைசி காலத்தில் ஒரு இடத்துல நிரந்தரமாக குடிகொள்கிறார்கள். அதுபோல இந்த நல்லாற்றூர்ல சிவப்பிரகாச சுவாமிகள் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கிறார். இந்த நுணாமரத்தில் கீழே உட்கார்ந்து தவம் செய்தாரோ அதே மரத்தின் கீழே காணப்படுகிறார். இந்த மகானை அந்த இடத்துக்கு போறவங்க தரிசனம் பண்ணணும். மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய துஷ்ட குணங்கள் அகல வேண்டுமென்றால் குருவின் திருப்பாதங்களை சரணடைய வேண்டும். அந்த சரணடையறதுக்கு உண்டான சாதனம் தான் தியானம்னு சொல்றோம். அந்த குருமகானாய் நம்ம மனசுக்குள்ள கொண்டு வர்றது, அந்த குருமகானையே தியானிப்பது, இதைத்தான் தியானம்னு சொல்றோம். அந்த தியானத்தின் மூலமாக இந்த மகானை தரிசித்து இந்த மகானை நமக்குள் உள்வாங்கி இந்த மகானை நாம் பிரார்த்திக்க வேண்டும்.